என்னடா இவன் கேனை கட்டுறான்னு தானே பார்க்குறீங்க? கேன் இல்லை கைஸ். ஸோ இதில் தான் வந்து Moina கல்ச்சர் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ இங்கே இருக்க நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கெலாம் ஃபீட் போடுறதுக்காக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கோல்டு ஃபிஷ் ஒன்று இருக்குது, கொய் ஃபிஷ் இருக்குது, மாலிஸ் இருக்குது. அதேமாரி இதில் கப்பீஸ்லாம் இருக்குது. அதேமாரி இதில் கப்பி குட்டிங்கெலாம் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து லைஃப் ஃபீடு கொடுக்குறோம். சரி, சின்னதுக்கெலாம் லைஃப் ஃபீடு கொடுத்தா நல்லா க்ரூம் ஆகும்ன்ட்டு. ஸோ இந்த ஆயில் கேனில் தான் வந்து Moina கல்ச்சர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். உள்ளே போகலாம் வாங்க கைஸ். Moina தெரியுதுங்களா? இதில் கப்பி கிராஸ்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ அதை அல்கே, அதில் இருக்க அல்கேலாம் சாப்பிட்டுட்டு நல்லா வளரும்ன்ட்டு. ஜூம் போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நானே இப்போ தாங்க இவ்வளோ ஜூமில் பார்க்குறேன் நான். ஸோ நான் ஒரு டவுட்டோடு தான் போட்டேன் நான், இந்த பாக்ஸில் வருமா வராதா அப்படின்ட்டு. இது வந்து ஆயில் வாங்கின கேனு, கடலெண்ணெய் ஆயிலு. ஸோ அதோட அடியில் இருந்தது, ஒரு ஸ்மெல்லாக இருந்ததுன்னு அதில் Moina கல்ச்சர் போட்டிருந்தேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இது ஒரு 1 மந்த் அப்படியே விட்டோன்னா அதுக்கப்புறம் நிறைய கல்ச்சர் ஆகிடும். நம்ம ஃபீடு கொடுக்க மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் சின்னது பெருசு நல்ல கல்ச்சராக இருக்குது. சைஸு 2-3 சைஸு தெரியுது பாருங்கள். பெருசு சின்னது. நான் நைட்டில் லைட் அடித்து பார்க்குறது ஒரு சூப்பராக இருக்குது. ஒரு வியூவே வந்து ஒரு நல்ல அழகாக இருக்குது. நல்லா ஒரு க்ரீனிஷாக இந்த வியூ பார்க்குறது. ஓகே, இதை நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 1 மந்த் வச்சுட்டு ஸோ நெக்ஸ்ட்டு கல்ச்சரில் நம்ம பார்ப்போம். Bye guys.